வணக்கம் அன்புக்குரிய அருமை உறவுகளே, என் அன்பு தமிழ் சொந்தங்களே. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமையில் நொச்சிகுளம் கிராமம். ஏற்கனவே நம்ம mkr அன்பாலயம் இருக்குது, அங்கே மக்கள் வாழ்ந்து வர்றாங்க அன்பு உறவுகளே. இப்போ முதற்கட்ட முயற்சியாக mkr அன்பாலயம் அருகில் உள்ள என்னுடைய சொந்த இடத்துல ஒரு 4 குடும்பத்தை வாழ வைக்கும் விதமாக ஒரு 4 வீடு கட்டுறேன் அன்பு உறவுகளே. 2024 இது 4 வீடாக இருக்கும். 2025 26 எப்படி ஒரு 10-15 வீடாக mkr நகர் என்றே அது அழைக்கப்பட வேண்டும். அன்பு உறவுகளே, எதை நம்ம இந்த பிறவியில் பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று என்னால் முடிஞ்சது, இந்த நாடக நடிகராக இருந்து நான் பப்புன்னு வேஷமாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சது ஒரு 4 குடும்பத்தை முதல் 4 வீடு கட்டி வாழ வைப்போம் என்று ஒரு முயற்சியாக கண்டிப்பாக என்னுடைய பணியை துவங்குறேன். இன்றைக்கி அதற்கான பூஜையை அன்பு மக்கள் அத்தனை உறவுகள் சார்பாக பூஜை போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம். தமிழ் உறவுகள் ஆதரவு இல்லாமல் நான் எதுவுமே செஞ்சதில்லை. அன்பாலயம் அப்படித்தான், என்னுடைய நாடக பயணமும் அப்படித்தான், நாடக கலையும் என்னை எவ்வளோ உயரத்துக்கு கொண்டு போனது இந்த தமிழ் உறவுகள், தமிழ் மக்கள் தான். இந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து நாடகம் ஆடி இந்த மக்களை சிரிக்க வச்சு இந்த மக்களிடம் வாங்குற அந்த பணத்தை வச்சு தான் இந்த 4 வீடு கட்டுறதுக்கு காரணமே தமிழ் உறவுகளை. மேடையில் கொடுத்த என் தாய்மார்கள் கூட ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, 1000 உண்டு எனக்கு கொடுத்த இந்த பணத்தையெல்லாம் வச்சு தான் அந்த 4 வீடு இப்போ கட்ட ஆரம்பிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு முக்கால்வாசி பயணத்தை அடைவோம். அப்படி முடியாத பட்சத்தில் தமிழ் உறவுகள் கண்டிப்பாக நீங்கள் இந்த 4 வீடு கட்டுறதுக்கு ஆதரவு தர வேண்டும் அன்பு உறவுகளே. ரொம்ப நன்றி, வணக்கம் உறவுகளே.
வணக்கம். தமிழ் உறவு அத்தனை பேருக்கும் எங்களது mkr அன்பாலயத்தின் நிறுவனர் தம்பி radhakrishnan அவர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலத்தில் வந்து யார் ஒருவரும் ஒரு சென்ட் இடம், ஒரு அடி இடம் கூட விட்டு கொடுக்காத காலத்தில் ஏற்கனவே அன்பாலயத்தில் 10-20 பேர் வச்சு அன்பாலயம் நடத்திடுறார் தம்பி radhakrishnan. இப்போ வந்து எத்தனையோ பேர் குடும்பமாக இருக்கிறாங்க, பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு குடியிருக்க வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் இன்றைக்கி 4 குடும்பங்கள் வந்து இருக்கிற மாதிரி தம்பி radhakrishnan வீடு இன்றைக்கி தான் டச்சு பண்ணுறோம். அது நல்லபடியாக முடியணும். இது mkr நகர் என்று அழைக்கக்கூடிய ஒரு 10-20 வீடு அதுதான் உண்டாகணும். அதுக்கு தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் ஆதரவு தரணும். நன்றி. தமிழ் உறவுகளை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் தொடர்பு நீடிக்கணும். அதற்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
ஆமாம், வருகிற இந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ணன் சொன்னது மாதிரி என்னால் முடிஞ்சது இந்த நாடகம் ஆடி ஒரு 4 வீடை கட்டி ஒரு 4 குடும்பத்தை முத வாழ வைப்போம். அடுத்து பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய ஆயுள் வர வரை தமிழ் உறவுகள் என்றைக்கும் என்னுடைய பக்கபலமாக இருப்பாங்க. நானும் இந்த மக்களிடையே ஒரு கோமாளி வேஷம் போட்டாலும் இந்த மக்களுக்கான பணியை என் ஆயுள் வரை வரை செய்வேன் என்று கூறிக்கொண்டு வருகை தந்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.
வணக்கம்.
உன் பாளையம் கூப்பிட்டது கேட்கலையா? இன்னைக்கு உடமரத்துல சத்தம் கேக்குதுடா. சரி நல்ல கம்மாயா அது பாட்டேன் சுந்தராஜன் சொன்ன வாக்கு பொய்யா போயிருச்சாட்டா.
எங்க இருப்பா?
உத்தாங்கரைய விட்டு உனக்கு 600 நல்ல வருஷமா உனக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்க, அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனை எடுத்ததா சரித்திரம் இல்லடா. டேய், உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு நான் ஏயாறு மங்கள மக்களை கட்டி காக்கிறேன் என்று சொல்லி ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு பின்னலிட என் நொண்டி சப்பானிய காணாமடோ.
எங்கப்பா?
1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாத பூ. 3000 பாட்டுல சாராயம் உனக்கு முனிநாக்கு பத்தாதுடா. உன் மேலைய மடைய விட்டு கிளப்புதுடா கருப்பா யுரணியடா. சுருட்டு வாட அடிக்குதான் பூ. கள்ளிவளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் ஏ அப்துல் கலாம் உங்களை எண்ணி பாடுகின்றோம் வெறும் உத்தம தங்க கலாம்.